இதை ஏத்துக்கிறீங்களாண்ணா?
கண்டிப்பா அதுதான் அவங்களும் சொன்னாங்க. என்னுடைய பதில் அது வருதான்னு பார்ப்போம்.
ம் சரிங்க.
அனைவருக்கும் வணக்கம். சோ இன்றைக்கான கேள்வி வந்து, வாழ்க்கைக்கு எது முக்கியம், எது முக்கியம் இல்லாதது என்று நான் கண்டறிவது எப்படி? I have to identify exactly what is important and what is not important என்று கேட்டால் என்ன சொல்வீர்கள் என்பதுதான் இன்னைக்கான கேள்வி. எஸ், அப்கோர்ஸ் சியாமலாமா சொன்ன மாதிரி அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது பிகினர்ஸா வரக்கூடிய, ஆன்மீக வகுப்பு முதல் முதலாக வரக்கூடிய அவங்க கிட்ட ஒரு அடிக்கடி நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இறைவன் உன் கண் முன்னால் தோன்றுகிறார் அப்பா, அவர் இரண்டு வரங்களை தருகின்றார், இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள் என்று சொல்லுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்போம். அந்த கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு மாதிரி விட்டு விட்டு வருது அம்மா, கேக்குதுல நான் பேசுறது நல்லா
கேக்குது.
கேக்குதுன்னா வீடியோ வீடியோ ஆன் ஆகல.
வீடியோ தெரியுதுண்ணா.
தெரியுதுண்ணா.
தெரியுது.
வாய்ஸ் நல்லா வருது இல்ல? ஓகே. ஆஹ் ரெண்டு கேள்வி, அதாவது இந்த ரெண்டு வரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் ஒன் என்னன்னா, பணம், பதவி, புகழ், லக்ஸரி, இன்னும் என்ன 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 இருக்கோ இந்த உலகத்துல நீ நினைச்சதெல்லாம் அப்படியே உனக்கு கிடைக்கும். ஆனா மனசுல சந்தோஷம் மட்டும் இருக்காது. மனம் எப்போதும் வெறுமையில் ஆழ்ந்திருக்கும், எப்போதும் ஒரு ஸ்ட்ரெஸ்லயே இருப்ப. ஆனா உங்ககிட்ட எல்லாமே இருக்கும்டா, உங்ககிட்ட இல்லாதது எதுவுமே இந்த உலகத்துல இருக்காது. அப்படி எல்லா கம்ஃபர்ட்ஸ், எல்லா லக்ஸரிஸ் எல்லாமே இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமா இருப்ப. ஆனா மனசு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன், சரியா? அப்படி உனக்கு கஷ்டமா இருக்கும். இது வேணுமா அல்லது இன்னொன்னு, தரித்திரனாக இருப்பாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? குடிசை வீடு கூட இருக்காது உனக்கு, ஓலை வீடு, அதுவும் வந்து மழை பெஞ்சா ஒழுகுற வீடு தான் இருக்கும். ஒருத்தன் உன்னை மதிக்க மாட்டான், பதவி இருக்காது, புகழ் இருக்காது, சாப்பாட்டுக்கு கூட வழி இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு தரித்திர நிலையில் இருப்பாய். உடம்பு ஃபுல்லா நோயா இருக்கும். என்னையா சொல்றப்ப கேட்கும் போதே பயங்கரமா இருக்கு. ஆனா மனசு பார்த்தா அப்படியே பேரானந்தத்துல திளைச்சுக்கிட்டே இருக்கா. சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம் மட்டும் எப்போதும் உன்னிடம் நிழலாடும். ஆனா அவுட் சைட் சுச்சுவேஷன் இதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். மனம் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கும். ஆனா அங்க பார்த்தா வெளியில சும்மா ஜாம் ஜாம் இருப்பேன், ஆனா உள்ளுக்குள்ள மட்டும் கொஞ்சம் அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கொஸ்டின் கேட்டா பசங்க திணறி போயிடுவாங்க, சரியா?
அதாவது most of people unable to choose அப்படின்னு சொல்லலாம். இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எதை சூஸ் பண்ணிடுவாங்க தெரியுமா? பரவாயில்லைங்க, உள்ளுக்குள்ள அழுதாலும் பரவாயில்லைங்க, இவ்வளவும் கிடைக்குதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சூஸ் பண்றவங்களையும் நான் பார்த்திருக்கேன். அல்லது எதை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் தவிப்பவர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். சரியா? அப்போ the importance of bliss or happiness அப்படிங்கிறது தெரியல பாத்தீங்களா? இந்த ரெண்டு கேள்வியை கேட்டா என்னங்க கஷ்டம் இருக்குதுல? இந்த very purpose of the life is to enjoy this world தானேங்க. அதுதான் உனக்கு கிடைச்சிருச்சு இல்ல? மனம் எப்போதும் ஆனந்தத்தில் திளைக்கும்னு சொல்லிட்டார்ல. அப்ப the ultimate aim of this life அப்படிங்கிறது அச்சீவ் ஆயிடுச்சு இல்ல? வெளியில எப்படி இருந்தா எனக்கு என்னங்க? But still we are unable. அப்போ சந்தோஷம்தான் ஒரு மனிதன் மிக மிக முக்கியமானது என்பதை அறியாமல் தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சோ இது திணறேனாலே உனக்கு புரியல importance, the value of happiness உனக்கு புரியல. அல்லது ஒரு சிலர் வந்து உள்ள அழுதாலும் பரவாயில்ல, வெளியில இதெல்லாமே வச்சுக்கிறேன்றானே, அவனுக்கு சுத்தமா புரியலைன்னு அர்த்தம். திணறவனாவது கொஞ்சம் யோசிக்கிறான், சந்தோஷத்தை விட்டுட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு. அவன் தேர்ந்தே எடுத்துடுறான், என்ன செய்ய போறான்னு தெரியல, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நமக்கு ஒன்றும் புரியல. சரியா? So therefore the importance of happiness, ஒவ்வொரு நொடியும் மனம் மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும் அப்படிங்கிறது தானே ரொம்ப முக்கியம். எதுக்குங்க பிறந்திருக்க? அவன் ரொம்ப சின்ன குழந்தைங்கிட்ட யாராவது கேட்க சொன்னாங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன், உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்பேன். அப்படி முழிப்பா. நானே கேட்கிறேன், சிரிக்கிறதுக்கு பிடி பிடிக்குமா அழுறதுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்பேன். சிரிக்கத்தான் பிடிக்கும். அப்படியா? அப்பனா நீ அழவே மாட்டியா? அழுவே அப்படின்னு. சிரிக்கத்தானே பிடிக்குது, பின்ன ஏன் அழுற? அதுக்கு சொல்ல தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அது அப்படித்தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு என்னடா வேணும்? உனக்கு சந்தோஷம். சந்தோஷம் தானே வேணும். அதுதான் வரம் கொடுத்துட்டாருல, வாங்கிக்க வேண்டியதானே. ஆஹ் சந்தோஷம் மட்டும் இல்ல, எனக்கு சந்தோஷமும் வேணும், இதுவும் வேணும், எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிற ஒரு சுச்சுவேஷன் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரியா? ஸோ தேர்ஃபோர் இந்த ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரொம்ப மெயினா புரிஞ்சுக்க வேண்டியது, வாழ்க்கை அப்படின்னாலே சந்தோஷம் அப்படிங்கிற பேசிக் கான்செப்ட் புரியாம வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கேவலமான விஷயம் எதுவுமே இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், இப்ப சந்தோஷங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா, புரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சொன்ன பாயிண்ட் சரியா, இந்த சந்தோஷத்தை நிரந்தரமா என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த வரம் வந்து யாரும் கொடுக்கல, இல்லை கடவுள் வந்து வரம் கொடுத்தா பரவாயில்ல, அது வரம் கொடுக்குற அந்த எக்ஸாம்பிள் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டது the importance of happiness. அப்பா எனக்கு ஹாப்பினஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சு போயிடுச்சு. இப்போ இந்த நிரந்தர ஆனந்தத்தை நான் வாழ்வில் பெறுவதற்கு எனக்கு எது முக்கியம்? அப்ப பிடிக்கணும் நீங்க குருவை. சரியா? குரு முக்கியம்.
ஏன்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும் நிரந்தரமான ஆனந்தம் எங்கே இருக்கின்றது என்று. அது உன் மனதிலே இருக்கின்றது அல்லது உன் சுரூபமாகவே அதுவே தான் இருக்கின்றது. நீ யார் என்ற அந்த அற்புதமான விஷயங்களை எல்லாம் காட்டி கொடுப்பதற்கு வல்லமை கொண்டவராக குரு இருக்கின்றார் எனும் போது, அப்போ ஃபர்ஸ்ட் திங் எது முக்கியம்னு பார்த்தோம்? பிளிஸ். ஆனா அந்த பிளிஸ்ஸையே காட்டி கொடுப்பவர் யாருன்னு சொன்னா குருவாக இருக்கின்றார். அப்படிங்கிறப்போ இதை விட அது முக்கியமாயிடுது இல்லைங்க. எதுதான் முக்கியம் வாழ்க்கைக்கு? சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை காட்டுபவன், சந்தோஷத்தை தருபவன் அதை விட முக்கியம் அல்லவா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ செத்தாலும் பரவாயில்ல, அழுதாலும் பரவாயில்ல, என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா குருவை மட்டும் விட்டுடாதே. குரு அடிச்சா வாங்கிக்கோ, உதச்சா வாங்கிக்கோ, என்ன வேணா வாங்கிக்கோ. ஏன்னா அவர் நிரந்தர ஆனந்தத்திற்கான வழியை சொல்ல போகிறார். ஒன்றை இழந்தால் தான் ஒன்றை பெற முடியும் என்பதை நாம் அறிவோம் அல்லவா? அப்போ இங்கே நான் நிரந்தர ஆனந்தத்தை பெறுவதற்காக அந்த குரு சில கஷ்டங்களை எனக்கு கொடுக்கின்றார் என்றால் மனமுவந்து ஏற்றுக்கொள். ஏனென்றால் மிகப்பெரிய அந்த அல்டிமேட் திங்க நாம அடைய போறோம். அப்படிங்கிறப்போ அந்த குருவுக்கு முக்கியத்துவம் கொடு அப்படின்னா, குருவுக்கு முக்கியத்துவம் கொடுன்னா அவர் சொல்றதெல்லாம் செய்யறதுல முக்கியத்துவம் கொடுக்கணும், அவர் சொல்ற பேச்சு கேட்கறதுல முக்கியம் கொடுக்கணும். அதை பண்ணும்போது உனக்கு ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை கூட அந்த குருவுக்காக சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்ற ரீதியில நீங்க வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா சிம்பிளா வேலை முடிஞ்சதுங்க. அதாவதுங்க, எது முக்கியம்? நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு பட்டியல் போட்டு எனக்கு ஞானம் முக்கியம், எனக்கு வந்து லைஃப்ல காலையில எந்திரிக்கிறது நாலு மணிக்கு எந்திரிக்கிறது முக்கியம், ஏழு மணிக்கு இதை பண்ணணும், ஆறு மணிக்கு இதெல்லாம் பண்ணணும், இது முக்கியம், இதெல்லாம் முக்கியம் இல்லை, இது பண்ணக்கூடாது அப்படின்னு லிஸ்ட் அவர் போட்டு கரெக்டா வந்து அதை முக்கியம் முக்கியம் அல்ல அப்படின்னு பா ஒண்ணுமே பண்ண வேணாம். அவர்கிட்ட போயிட்டு சரணாகதி ஆயிட்டேங்க அப்படின்னா அவருக்கு அவர் சொல்லுவார், டேய் இதை பண்ணு, பண்ணிட்டு போ, அதை பண்ணாதே, பண்ணாம இருந்துரு, அவ்வளவுதான். எது முக்கியம் எது முக்கியம் இல்லை என்று என் மரமண்டைக்கு என்னையா தெரியும், ஆனால் அவருக்கு தெரியும் அல்லவா? அவர் தெரியும். அதனால அவருக்கு முக்கியத்துவம் நான் கொடுத்துட்டா போதுங்க. எனக்கு எது முக்கியம்ன்றது எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, எது முக்கியம் இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா நான் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டேன்ல, அவர் சொன்னதெல்லாம் நான் செய்ய போறேன்ல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா என் லைஃப்க்கு முக்கியமானதை மட்டும்தான் நான் செய்வேன், முக்கியம் இல்லாத நான் ஆட்டோமேட்டிக்கா செய்யாம போயிடுவேன். ஸோ சச்ச ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். அழகா நீங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்க. குரு அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வாழ்க்கைக்கு மிக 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 முக்கியமானதாக இருக்கின்றது. அதை மட்டும் பிடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு எது முக்கியம் என்பதை நான் அறியவில்லை என்றாலும் அவர் எனக்கு உணர்த்துவார் அல்லவா? இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் ஒரு பையன் கிட்ட, அவனுக்கு எதுவுமே தெரியாம தான் இருந்தது. ஆனா எது முக்கியம் என்பதை இந்த மாதிரி கேள்விகள் கேட்டு உணர்த்துபவராக இருக்கின்ற இருக்கின்றவர் குரு.
அப்போ அவரை நாம் இருக்க பற்ற வேண்டும். என் வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு தேவையில்லை, குரு என்ற ஒன்று இருந்தாலே போதும். அது எப்படி எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லுவேன்? குருவை புடிச்சிட்டேன்னா எனக்கு என்னென்ன தேவைங்கிறது அவர் தான் சொல்லிடுவாரு. அப்ப எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றது எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லையே என்ற அந்த ரீதியிலே நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இப்ப குரு இல்லை அப்படின்னா நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டு நான் வெளியே வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதத்தை நீங்கள் பிரதானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கிரந்தங்கள் பகவத்கீதை, வேதம், உபனிஷத்து அப்படி இப்படின்னு இருக்கு. சோ அந்த மகான்களால் சொல்லப்பட்ட அந்த வேதத்தை நீங்கள் பிரதானமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து இம்மியும் பிசகமாட்டேன் என்ற வைராகியத்துடன் நீங்கள் வாழ்ந்து வருவீர்களே ஆனால் அது உங்களுக்கு காட்டி கொடுத்துவிடும் உனக்கு எது முக்கியம் எது முக்கியம் அல்ல என்று. சரியா? சோ நீங்க அந்த மாதிரி அந்த வேதத்தின் படி நீங்க வாழ ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு குருவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தானாகவே ஏற்படும். பின்பு அதை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நீங்கள் செல்லும் வாய்ப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதை இந்த வாழ்க்கைக்கு முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். So this is my answer.